ஓகே நண்பா, இன்றைக்கி டே வந்து பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி பதினொன்றாம் மாதம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடடா முன்னாடி தள்ளி நிப்பாட்டி இருக்கலாமோ, தீவனக்கட்டை போட முடியாது, முள் வேறு கிடக்குது. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இன்றைக்கி இந்த லைஃப் நமக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எழுந்திரிச்சி பல் விளக்கிட்டு காப்பி குடிச்சிட்டு நம்ம பச்சைக்கிளி எடுத்துக்கிட்டு பச்சை தீவனக்கட்டையை வெட்டுறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா வந்துட்டோம். ஐயோ ஆக்க வேறு வறுத்துக்கிட்டு வரல. ஓ வாழ்க்கை ஒரே கடுப்பான வாழ்க்கை. சை ஒன்று நினச்சோம்னா ஒன்று மறந்துடுறோம். அந்த இதில் வெட்டையில் போட்டோம் நண்பா ஒன்றாந்தேதி. அங்கேருந்து இப்போ இவ்வளோ தூரம் வெட்டிக்கிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கரணை பார்க்க மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்குது, மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது குட்டைக்கரணை. ஆனால் வெயிட்டு மொரட்டு வெயிட்டு கிடக்குது நண்பா. இதை ஒரு கற்று தூக்குறதுனாலே சரியான டஃப்பாக இருக்குது. ஓகே நண்பா, இதை வெட்டிட்டு பார்க்கலாம். எல்லாம் வெறும் பில்லாக ஏறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கணும். ரெண்டு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா அவசரத்தில் வேலை செஞ்சதுனால பிடுங்கல. அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செருவெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே நீட்டாக வெட்டியிருந்தோம். எல்லாம் காண காடு பூரா சொட்டை சொட்டையாக இருக்குது நண்பா. எல்லாம் வெட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புல்லெல்லாம் பிடுங்கி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காடு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி புழு அண்டாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிடுங்கி விட்ருவேன். அது இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பிடுங்கிறதுக்கு இல்லை, இன்றைக்கி வெட்ட வேண்டிதான், நாளைக்கு வந்து பிடிங்கிக்கலாம். எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் வண்டி வேலைலாம் இருக்குது இன்றைக்கி. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் இன்றைக்கி பிடுங்கிட்டு இருக்க முடியாது நண்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதாவது மாடுனா கோட் ஃபார்ம் மாதிரி, கவு ஃபார்ம் மாதிரி. ஐயம்மா, இது வந்து பார்த்திங்கன்னா வெட்டுற அறுத்தா அருவாளே அறுத்தரலாம். அது ஒவ்வொரு கட்டையாக எடுக்கணும். இது அப்படியே ஒரு தூர் பிடிச்சி இப்படி கப்புன்னு வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்துடுது. இந்த இடத்துல இதுலேருந்து இவ்வளோ தூரம் சொட்டை, இதுதான் பயங்கரமாக பிள்ளேறி போச்சு.
அதே மாதிரி இந்த மாதிரி சொட்டைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கரணை வாங்கிட்டு வந்து ஊனலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. பச்சை கலரு நடுவில் சிவப்பு கலரு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எதனால் சிவப்பு கரணைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் பால் டெஸ்ட்டு சேர்த்து வரும், நல்லா மாடு தின்றும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கரணை ஊனி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் முணங்கதிகம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க. என்னான்னு சொல்லிட்டு தெரியல நண்பா. அது யாராவது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க, அந்த கரணை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வீட்டுக்கு போய் என்னென்ன வேலை இருக்குதுன்னா ரெண்டு மாடு பால் பீசணும். ஓகே நண்பா, வீடியோ வந்து இதோட கட் பண்ணிடுறேன் நான். ஏன்னா இதிலே டைம் அதிகமாகிடும், அப்புறம் இன்றைக்கி இந்த பொழுது எப்படி போகுது அப்படின்னு சொல்லி காட்ட முடியாதுல்ல, அதுக்காக. இன்னும் வீட்டுக்கு போய் என்னென்ன பண்ணணும்னா ரெண்டு மாடு பால் பீசணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த தீவனத்தை ரெண்டு மாடு பால் பீசிட்டு தீவனத்தை எடுத்து மாட்டுக்கு எடுத்து போட்டு வண்டி லேடிட்டர்லாம் க்ளீன் பண்ணணும். லேடிட்டரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வண்டி வந்து இப்போ டீசல் ஊற்றி ஃபீல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகணுன்னு வச்சுக்கோங்களேன். டைம் ஆகும், டைமு வேகமாக ஓடுறத வைக்கலான்னு பார்த்தா இடம் இன்றைக்கி கிடைக்கல. அடுத்து பார்க்கலாம் நண்பா, இருங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கரை வெட்டி எடுத்துக்கிட்டு வண்டியில் ஏற்றியாச்சு நண்பா. நல்லா கரையை கட்டி கிளம்பிட்டோம். நேராக இனிமேட்டு வீட்டில் போய் பார்க்கலாம், வீட்டில் நமக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் லைக் பண்ணாத யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்க நண்பா. கோயிலுக்கு போயிட்டு துண்ணூறு கொண்டு வந்தால் ஸ்டேரிங்க்கும் கீர் பாக்ஸுக்கும் வைக்கணும். இவனுங்க அதை தவிர மீதி எல்லா இடத்துலையும் வைக்கிறானுங்க. இந்த மாதிரி தீவனத்தட்டு தூக்கிட்டு வரத்துக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுத்துகிட்டு போகிற ஒரே ஜென்மம் நாமளாக தான் இருப்போம். மேலே தூக்கிக்கலாம் கலப்பை. பொசுக்கணுன்னா கீழே விழுந்துருச்சுன்னா மறுபடியும் இறங்கி தூக்கி போட முடியாது நண்பா. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டு மாதிரி வெட்டணும், அது நாளைக்கு வெட்டிக்கலான்னு சொல்லிட்டு நண்பா.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாடு இங்கே கொண்டாந்து கட்டலை. ஏண்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்ணடி பட்டுருது. இந்த தீவனம் தான். இதெல்லாம் முத்தி போனதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வேரோட வேரோட அடியோட கடிக்க மாட்டேங்குது, இப்படி தண்டு மாதிரி கழிச்சிருது. அதே மாதிரி தீவனம் இருக்கிற மிஷின் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது பெருசு வாங்கலாமா சின்னது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். ஹாய் நண்பா. நமக்கு மட்டும்தான் இப்படி சோதனையா இல்லை ஆம்பளையாக பிறந்த எல்லா மனுஷங்களுக்குமே இந்த மாதிரி சோதனையான்னு தெரில. அடி மேலே அடி உளுந்துக்கிட்டே இருக்குது இருபத்தஞ்சில். சே மனசே சரியில்லை சீரியஸாக சொல்ல போனால். இங்கே பாருங்க, கிளர்ச்சி பிளேடு போயிடுச்சு. எதுவும் இல்லை. ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதோ? அப்படியே கண்ணில் தண்ணி வருது நண்பா. ஆம்பளை பையன்ல அழுவக்கூடாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எதை பண்ணினாலுமே போய் வில்லங்கத்திலேயே போய் போய் முடியுது. கடவுளே கடவுளே, ஏன் தான் என்ன மட்டும் இப்படி சோதிக்கிறியோ தெரியல. போ. கீரு கீது ஏதாவது வண்டி வந்தோன்னா அவ்வளோதான், டக்குன்னு இப்படி நோட்டில் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. போகலான்னு பார்த்தா வேலைக்கு ஆகலை. மறுபடியோ போட்டு இப்படி இழுத்தாதான் உண்டு. நான் நண்பா சி கருமோ, மோசமான வாழ்க்கை. என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருந்தால் நாலு நாளைக்கு உக்காந்து அழுவுறதா இருக்குது. என்ன போங்க இந்த லட்சணத்தில் வேற என்ன சொல்கிறது, இதெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்கே இல்லை. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.